முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த விருந்தோம்பல் மற்றும் தியாக உணர்வை பற்றி விளக்கும் ஒரு புகழ்பெற்ற சம்பவம்.
அன்சார் தோழரின் தியாகம், விருந்தாளியை உபசரித்தவர். இந்தச் சம்பவம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருந்தபோது நடந்தது. இது ஒரு ஏழைத் தோழர் தன் குடும்பத்தின் பசியைத் தாங்கிக் கொண்டு ஒரு விருந்தாளியை எவ்வாறு உபசரித்தார் என்பதை விளக்குகிறது. இதுவே இஸ்லாமிய தியாகத்தின் இலக்கணமாக கருதப்படுகிறது.
ஒரு நாள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு புதிய விருந்தாளி, அந்நியர், வந்தார். அவர் மிகவும் களைப்பாகவும் பசியுடனும் காணப்பட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் மனைவியரின் வீடுகளுக்கு ஆட்களை அனுப்பி உணவு குறித்து விசாரித்தார்கள். ஆனால் நபியவர்களின் வீட்டில் அன்றைய தினத்திற்கு குடிப்பதற்கு தண்ணீர் மட்டுமே இருந்தது, உண்பதற்கு எதுவும் இருக்கவில்லை. உடனே நபியவர்கள் அங்கிருந்த தோழர்களை பார்த்து கேட்டார்கள், இந்த விருந்தாளிக்கு இன்று இரவு யாராவது விருந்தளித்து உணவளிக்க தயாராக இருக்கிறீர்களா? யாரொருவர் இவருக்கு உணவளிக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் அருள் புரிவான்.
நபியவர்களின் கேள்வியைக் கேட்டதும் அபூ தல்ஹா ரலி என்று அறியப்பட்ட ஒரு அன்சார் தோழர் உடனடியாக எழுந்து நின்று, யா ரசூலுல்லாஹ், நான் இவருக்கு விருந்தளிக்கிறேன் என்று உறுதியுடன் கூறினார். அபூ தல்ஹா ரலி அவர்கள் தமது வீட்டிற்குச் சென்று தன் மனைவி உம்மு சுலைம் ரலி அவர்களிடம், அல்லாவின் தூதர் கொண்டு வந்த விருந்தாளி வந்திருக்கிறார். அவருக்குச் சாப்பிட ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டார்கள். அதற்கு அவரின் மனைவி, நம்மிடம் இருப்பது சிறுவர்களுக்காக வைத்திருக்கும் கொஞ்ச உணவு மட்டுமே. நமக்கும் குழந்தைகளுக்கும் வேறு உணவு இல்லை என்று கூறினார். அபூ தல்ஹா ரலி அவர்கள், சரி, நீ குழந்தைகளை சமாதானப்படுத்தி விளையாட்டு மூலமாக அவர்களை தூங்கச் செய்துவிடு. பிறகு நாம் இருவரும் விருந்தாளியை வரவேற்க அமருவோம் என்று கூறினார். விருந்தாளி அமர்ந்ததும் உம்மு சுலைம் ரலி அவர்கள் அந்தச் சிறிய உணவைக் கொண்டு வந்து வைத்தார்கள். விருந்தாளியுடன் அபூ தல்ஹா ரலி அவர்களும் அமர்ந்தார்கள். உணவு பரிமாறப்பட்ட போது அபூ தல்ஹா ரலி அவர்கள் விளக்கைத் தூண்டி அது அணைந்து போவது போல நடித்தார்கள். இருட்டு பரவியது. இருட்டில் அபூ தல்ஹா ரலி அவர்களும் அவர் மனைவியும் உண்பது போல் வாயசைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் சாப்பிடவே இல்லை. விருந்தாளி மட்டுமே முழு உணவையும் திருப்தியாக சாப்பிட்டு முடித்தார். அபூ தல்ஹா ரலி அவர்களின் குடும்பத்தினர் அன்றிரவு பட்டினியாகவே உறங்கச் சென்றார்கள். ஆனால் விருந்தாளியின் பசி அடக்கப்பட்டது.
மறுநாள் காலை அபூ தல்ஹா ரலி அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்த போது நபியவர்கள் சிரித்த முகத்துடன் அவர்களை பார்த்து கூறினார்கள், ஓ அபூ தல்ஹாவே, நேற்று இரவு உங்கள் விருந்தாளியுடன் நீங்கள் நடந்து கொண்ட விதத்தை அல்லாஹ் பார்த்து உங்களைப் பற்றி வியந்தான். அல்லாஹ் மிகவும் திருப்தியடைந்து இதை பாராட்டி சிறப்பு வசனத்தை இறக்கியுள்ளான். அதன்பின் பின்வரும் குரான் வசனம் அருளப்பட்டது.
والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نون فتحة فاء سكون سين كسرها فأولئك هم المفلحون.
மேலும் மதீனாவை புகலிடமாகக் கொண்டு அவர்களுக்கு முன்னரே ஈமானே நம்பிக்கையே ஏற்றுக் கொண்டோரையும் பொருந்தும். தங்களை நோக்கி ஹிஜ்ரத் புலம் பெயர்ந்து வந்தோரை அவர்கள் நேசிக்கிறார்கள். ஹிஜ்ரத் செய்து வந்த அவர்களுக்கு கொடுக்கப்பட்டவற்றில் எதன் மீதும் தம் உள்ளங்களில் எந்த தேவையையும் ஆசையையும் அவர்கள் காண மாட்டார்கள். மேலும் தங்களுக்கு தேவையிருந்த போதிலும் தங்களை விட பிறருக்கே அவர்கள் முன்னுரிமை அளிக்கிறார்கள். எவர்கள் தமது உள்ளத்தின் கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு விட்டார்களோ அத்தகையோரே வெற்றியாளர்கள். திருக்குரான் சூரா அல்-ஹஷ்ர் அத்தியாயம் ஐம்பத்தொன்பது வசனம் ஒன்பது. இந்த சம்பவத்தின் படிப்பினைகள். ஈமானிய தியாகம். தமக்கு கடுமையான தேவை இருந்த போதிலும் விருந்தாளிக்கு தன்னைவிட முன்னுரிமை அளிப்பது என்பது இஸ்லாமிய தியாகத்தின் மிக உயர்ந்த பண்பாகும். விருந்தோம்பல், விருந்தாளியை உபசரிப்பது என்பது ஒரு சாதாரண மரியாதை மட்டுமல்ல, இஸ்லாமிய மார்க்கத்தில் கடமைக்கு சமமான ஒரு வணக்கமாகும் என்பதை இது உணர்த்துகிறது. மறைவான ஈகை, மற்றவர் அறியாமல் இருட்டில் பட்டினியாக இருந்து விருந்தாளியின் பசியை போக்கியது வெளிப்படுத்தப்படாத தூய்மையான ஈகையை காட்டுகிறது. இந்த நிகழ்வு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள் கொண்டிருந்த உயர்ந்த குணங்களையும் அல்லாஹ்வின் மீது அவர்கள் வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையையும் மிகச் சிறப்பாக வெளிப்படுத்துகிறது.